அன்பார்ந்த பெரியோர்களே, ஜோதிட நண்பர்களே, உலகத் தமிழர்களே, உங்கள் அனைவருக்கும் என் வணக்கம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற ஜோதிட செய்தி, சுபத்துவத்தினுடைய சனி செவ்வாய் இணைந்து ஒரு பாவத்தை பார்த்தால் அந்த பாவம் உருப்படாது, அது மிகுந்த பாபத்துவத்தை அடைகிறது. அதான் கான்செப்ட். அந்த பாபத்துவத்தை அடையும் பொழுது அந்த பாவத்தின் மூலம் கிடைக்கக்கூடிய பலன்கள் அந்த ஜாதகருக்கு கிடைக்காது அப்படிங்கிற விஷயம் எவ்வளவு தவறானது அப்படிங்கிறத நாம் பார்க்க போகிறோம். ஏன்னா இந்த மாதிரியான போலித்தனமான சொந்த கற்பனைகளை எல்லாம் வைத்துக்கொண்டு ஜோதிட பலன்களை சொல்லி ஊரை ஏமாற்றி திரிந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த சுபத்துவத்தினுடைய கோட்பாடுகள் எந்த அளவிற்கு பிரயோஜனம் இல்லாமல் இருக்கிறது, அதை வைத்து இவர் எப்படி ஊரை ஏமாற்றி கொண்டு தான் பெரிய ஜோதிடர், இந்த நூற்றாண்டின் பெருஞ்சோதிடர் என்று எப்படி ஏமாற்றி கொண்டிருக்கிறார், ஜோதிட அடிப்படையே தெரியாமல் படிக்காமல் இருக்கிறார் என்பதை நாம் இந்த உலகத்திற்கு வெளிக்கொண்டு வருவதற்காக இது போன்ற வீடியோக்களை விழிப்புணர்வு பதிவுகளாக தொடர்ந்து வெளியிட்டு வருகிறேன். அந்த அடிப்படையில் சனி செவ்வாய் பார்க்கக்கூடிய பாவகங்கள் உருப்படாது, அந்த பாவத்தின் மூலமாக ஜாதகருக்கு நற்பலன்கள் கிடைக்காது என்றெல்லாம் பேசி வருகிறார். அதே போல் குரு உடைய பார்வை இருந்தால் அவர்களுக்கு அந்த பாவம் சுபத்துவமாக்கி அந்த பாவத்தின் மூலமாக காரகங்கள், பாவக காரகங்கள், ஆதிபத்திய காரகங்கள் நற்பலன்களை தரும் என்று சொல்வதும் எவ்வளவு அபத்துவமானது அப்படிங்கிறத வெளிப்படுத்துவதற்காக இந்த வீடியோவை இரண்டு உதாரண ஜாதகங்கள் மூலமாக நான் வெளியிடுகிறேன். ஸோ அதிலிருந்து மக்கள் விழிப்புணர்வு பெற்று இது போன்ற போலி ஜோதிடர்களிடம் சென்று தங்களுடைய பணத்தையும் நேரத்தையும் வாழ்க்கையையும் தொலைக்கக்கூடாது என்பதற்காக நல்லெண்ணத்தின் அடிப்படையில் பொது நலத்திற்காக இந்த வீடியோவை நான் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து வருகிறேன். ஒரு நேயர் நம்முடைய யூடியூப் கமெண்ட்டில் கொடுத்துருந்தாங்க. என்ன கொடுத்துருந்தாங்கன்னா, கண்டென்ட்டுக்கு எனக்கு ஒன்றும் பஞ்சமே இல்லை. ஏன்னா வாடிக்கையாளர்கள், கிளையண்ட்டு, யூடியூப் சப்ஸ்கிரைபர்ஸே நமக்கு நிறைய கண்டென்ட் அள்ளி கொடுக்குறாங்க. அதில் ஒரு நேயர் கொடுத்துருக்காங்க, சனி செவ்வாய் ஒன்று சேர பார்த்தால் அந்த இடம் கெடும், வேலைக்காகாத ஜாதகம் என்று சொல்வார். என் ஜாதகம் 5ஆம் இடத்தை பார்க்குது. எனக்கு 2 ஆண் குழந்தை, ஒருவன் பிஇ படிக்கிறான், சிறுவன் சிஏ படிக்கிறான். சனி தசையில் தான் 2005 திருமணம், 2006 முதல் குழந்தை, 2008 இரண்டாவது குழந்தை அப்படின்னு சொல்லி ராஜேஸ்வரி அம்மா அவங்களுடைய டேட் ஆஃப் பர்த் அதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அதை ஸ்க்ரீனில் நீங்கள் பார்க்குறீங்க. ஸோ இதுதான் நமக்கு இன்றைக்கி உதாரண ஜாதகம். ரெண்டாவது ஜாதகம் வந்து அதையும் நாம் பார்ப்போம். முதல் ஜாதகத்தை நம்ம எடுத்துக்குவோம். சனி செவ்வாய் பார்த்தால் குழந்தை பிறக்காது அப்படின்னா அந்த பாவம் விளங்காது அப்படின்லாம் சொல்லுவார். இந்த ஜாதகம் இப்போ ஸ்க்ரீனில் உங்களுக்கு வருது. இவங்க சிம்ம லக்னத்தில் பிறந்திருக்காங்க. அதே போல் துலா ராசியில் பிறந்திருக்காங்க. இவங்களுடைய ஜாதகத்தை நம்ம பார்ப்போம் அப்படின்னு சொன்னால், 5ஆம் இடத்தில் லக்னாதிபதி சூரியன் குருவோடு இணைந்து புதனோடு இணைந்து புதன் வக்ரமாகவும் கம்பஸ்டாகவும் இருக்கிறார். இந்த கிரக சேர்க்கை என்பது லக்னாதிபதிக்கு மிகுந்த சுபத்தன்மையை தரக்கூடிய அமைப்பு என்று சொல்வார். ஏனென்றால் குருவோடு இணைந்திருக்கிறார். குரு 9ஆம் பார்வையாக லக்னத்தை பார்க்கிறார். ஆனால் இந்த இடத்துல இன்னொரு பாயிண்ட்டையும் நம்ம பார்க்கணும். குருவை சனி 3ஆம் பார்வையாகவும் செவ்வாய் 4ஆம் பார்வையாகவும் பார்க்கிறார். இதில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னால், கிரக பார்வை அப்படின்னு சொன்னாலே ராசி திருஷ்டி தான் பராசரி அடிப்படையில். ஏன்னா இவர் என்ன செய்வார், டிகிரி எடுத்துக்குவார், தேவைன்னா, தேவையில்லைன்னா டிகிரியை விட்டுருவார். இங்கே என்ன செய்கிறாருன்னா, சனி 3ஆம் பார்வையாக ஐந்தாம் பாவத்தில் இருக்கக்கூடிய குருவை பார்க்கிறார். 4ஆம் பார்வையாக செவ்வாய் பார்க்கிறார். குரு 1 டிகிரியில் இருக்கார், சனி 20 டிகிரியில் இருக்கார். அதனால் 20 டிகிரி தாண்டிச்சுன்னா டீவியேட் ஆகிடும் அந்த பார்வை அப்படின்னு சொல்லுவார். ஆனால் முன்னாடி 15 டிகிரி பின்னாடி 15 டிகிரி அந்த பார்வையினுடைய அமைப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லுவார். ஸோ இதெல்லாம் பித்தலாட்டம், சமாளிக்கிறதுக்கான வேலைகள். செவ்வாய் 4ஆம் பார்வையாகவும் சனி 3ஆம் பார்வையாகவும் 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குருவை பார்க்கிறார். அப்படி பார்க்கும்பொழுது இவருடைய சுபத்துவ கோட்பாட்டின்படி 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பாபத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. செவ்வாயினுடைய 4ஆம் பார்வையை பெறக்கூடிய அந்த குரு பாபத்துவம் அடைந்து அந்த இடத்தை கெடுக்கிறார். அப்படி கெடுக்கும்போது இவங்களுக்கு என்ன செஞ்சுருக்கணும் அப்படின்னு சொன்னால், குழந்தை பிறந்திருக்கக்கூடாது. ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்க, 2 குழந்தைகள் இருக்குது எனக்கு, 2 ஆண் குழந்தைகள், ஒருவன் பிஇ படிக்கிறான், இன்னொருத்தன் சிஏ படிக்கிறான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், சனி செவ்வாயினுடைய பார்வை குரு புதன் சூரியனுக்கு இருக்கிறது. குரு புதன் சூரியன் பாவத்துவம் அடைந்திருக்கிறார்கள். 5ஆம் இடத்தை சனி செவ்வாய் பார்க்கிறார்கள். எனவே அந்த பாவகம் நசிப்பிக்கப்பட்டிருக்க வேண்டும். அந்த பாவத்தின் மூலமாக ஜாதகருக்கு கெடுபலன்கள் ஏற்பட்டிருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் சுபத்துவத்தினுடைய கோட்பாடு. ஆனால் இந்த இடத்துல இவங்க என்ன செய்வாங்கன்னா, சந்திரனோட சேர்ந்திருக்கு சனி அப்படிம்பாங்க. சந்திரன் கிருஷ்ணபட்ச சந்திரன், தேய்பிறை சந்திரன். அப்போ அந்த பாவத்தை சுக்கிரனுடைய வீட்டில் இருந்தால் சூரியன் சனிக்கு சுபத்துவம் அப்படிம்பாரு. ஆனால் நவாம்சத்தில் பார்த்தீங்கன்னா சனி நீசமாக இருக்கார். ஸோ இது ரொம்ப முக்கியமான விஷயம். அதோடு மட்டும் இல்லை, செவ்வாய் புதனுடைய வீட்டில் இருக்கனால அவர் செவ்வாய் சுபத்துவமாகி பார்க்கிறார் அப்படின்னு சொல்லி சமாளிப்பாங்க. இதெல்லாம் வந்து உட்டாளங்கடி வேலை. இப்படின்னா அப்படி, அப்படின்னா இப்படின்னு சொல்லி ஜம்ப் பண்ணுற வேலையை பார்ப்பாங்க அந்த சுபத்துவ அந்த படிக்காத ஜோதிடர், போலி ஜோதிடர் அப்படி தான் பலன் சொல்வார். ஆனால் இந்த ஜாதகத்தினுடைய அமைப்பு எப்படி இருக்குது பாருங்கள். 5ஆம் இடத்தில் குரு லக்னாதிபதியோடு தனலாபாதிபதியோடு சேர்ந்து இருக்கக்கூடிய அமைப்பு. இதை சனி பார்க்க மூன்றாம் பார்வையாக சனி பார்க்கிறார். இந்த சனி வீக்கான பார்வை, ஏன்னா நவாம்சத்தில் சனி நீசமாகியிருக்கார். அதே சமயம் செவ்வாயுடைய பார்வை என்பது மிகுந்த பாசிட்டிவான ஒரு ஆஸ்பெக்ட். ஏன் அப்படின்னு சொன்னால் சிம்ம லக்னத்துக்கு ராஜயோகாதிபதி, முக்கியமாக பாக்யாதிபதி, அவருடைய பார்வை என்பது பாசிட்டிவான பலன்களை கொடுக்கக்கூடியது அப்படிங்கிறது தான் பராசர முறையுடைய விதி. ஸோ அந்த அடிப்படையில் இந்த சேர்க்கையை சனி பார்த்தாலும் கூட செவ்வாயினுடைய பார்வை என்பது குழந்தைகளை அவர்களுக்கு கொடுத்திருக்கிறது அப்படிங்கிற ஒரு ரிசல்ட் தான் நமக்கு முக்கியம். ஸோ இந்த இடத்தில் இந்த ஜாதகத்தில் சுபத்துவத்தினுடைய அபத்துவ விதி பொருந்தவில்லை அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. அடுத்ததாக இன்னொரு ஜாதகம். இவர் நம்முடைய வாடிக்கையாளர். இவருடைய பிறந்த தேதி 22/8/1974, 10:30 PM தஞ்சாவூரில் பிறந்திருக்கார். இவருடைய ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மேஷ லக்னம், லக்னாதிபதி சனி 5ஆம் இடத்துல சூரியனோடு சேர்ந்திருக்கார். அதோடு மட்டுமல்ல, சூரியன் செவ்வாய் சேர்க்கை புதனோட இணைந்திருக்கிறார். புதனோட தனித்த புதனோட இணைவு அப்படிங்கிறது சூரியனுக்கும் செவ்வாய்க்கும் சுபத்துவத்தை கொடுக்கும். அதே சமயம் புதன் செவ்வாய் சூரியனோடு சேர்வது என்பது பாவத்துவத்தை கொடுக்கும். ஸோ இந்த இடத்துல ரெண்டு பலன்களும் கலப்பு பலன்களாக இருக்கிறது. ஆனால் இந்த சேர்க்கையை யார் பார்க்குறா அப்படின்னு சொன்னால் குரு பார்க்கிறார். இந்த குரு பார்வை என்பது இவர்களுக்கு சுபத்துவத்தை கொடுக்கும். அதாவது 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களுடைய கெட்ட பலன்களெல்லாம் போய் சுப பலன்களை கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் சுபத்துவத்துடைய விதி. பொறுத்தவரை பாக்கியாதிபதி குரு 11ஆம் இடத்திலிருந்து 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன் செவ்வாய் புதனை பார்வை செய்கிறார். அப்படி பார்வை செய்யும்போது இந்த இடத்துல சுபத்துவம் ஏற்பட்டிருக்க வேண்டும். ஆனால் இவருக்கு சுபத்துவம் ஏற்படவில்லை. ஏனென்று சொன்னால் திருமணம் ஆனதிலிருந்து கிட்டத்தட்ட 51 வயது நடக்கிறது இந்த ஜாதகருக்கு. இவருக்கு இதுவரை ஒரு குழந்தை கூட இல்லை. ஸோ குருவுடைய பார்வை என்பது சுபத்துவத்தை கொடுக்கும் என்பது இந்த ஜாதகத்தை பொறுத்தவரை எடுபடவில்லை. அதனால் இந்த சுபத்துவம் பாபத்துவம்னு சொல்லி ஊரை ஏமாற்றி கொண்டு ஆதிபத்திய காரக பலன்களை எல்லாம் தப்பாக புரிந்து கொண்டு பலன் சொல்லக்கூடிய அமைப்பை இந்த போலி ஜோதிடர் செய்து கொண்டிருக்கிறார். பராசரி முறைப்படி பார்க்கும்போது லக்னாதிபதி 5ஆம் இடத்தில் சூரியனோடு இணைந்து ஆறுக்குடைய புதனோடு இணைந்திருக்கிறார். அந்த 6ஆம் பாவக அதிபதியினுடைய இணைவு என்பதுதான் புத்திர தோஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. குருவுடைய பார்வை என்பது இந்த இடத்தில் வக்ரகதியில் இருக்கக்கூடிய குரு அந்த 9ஆம் இடத்தினுடைய பாக்கிய ஸ்தானாதிபதியாக இருந்து அவர் வக்ரம் பெற்று 11ஆம் பாவத்திலிருந்து அவர் இந்த கிரக சேர்க்கையை பார்க்கிறார். ஆனாலும் 6ஆம் பாவத்தினுடைய அதிபதியினுடைய அந்த நெருக்கம் என்பது 5ஆம் பாவாதிபதிக்கு ரொம்ப க்ளோஸாக இருக்குது. புதன் 11 டிகிரி, சூரியன் 5 டிகிரியில் இருக்காங்க. அப்போது இந்த ஜாதகருக்கு திருமணம் ஆனது முதல் இன்று வரை இவருக்கு குழந்தை என்பது இல்லாமல் இருக்கிறது, குழந்தை பேர் இல்லை. எனவே குரு பார்த்தால் அது தோஷ நிவர்த்தி ஆகிவிடும், சுபத்துவம் ஆகிவிடும் என்று சொல்லக்கூடிய இந்த போலி ஜோதிடருடைய கோட்பாடு இந்த ஜாதகத்திலும் பொய்யாக இருக்கிறது. எனவே தன்னுடைய பொய்யான கோட்பாடுகளை கொண்டு இந்த தமிழ் ஜோதிட உலகத்திற்கு மிகப்பெரிய பங்கை ஆற்றி கொண்டிருக்கிறோம். இந்த நூற்றாண்டினுடைய பெருஞ்சோதிடராக இருப்பதற்கு இந்த சுபத்துவ பாபத்துவ சூட்சும வலு கோட்பாடு மிகச்சிறந்த கோட்பாடு என்று பராசரி முறையை நிராகரித்துவிட்டு எல்லா தோஷங்களையும் சுபத்துவமாக இருந்தால் அது நிவர்த்தி ஆகிவிடும் என்று போலியான கருத்துக்களை பரப்பி வரக்கூடிய இந்த போலி ஜோதிடனுடைய சுயரூபத்தை மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷனில் டைப் செய்யுமாறு கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு வீடியோவில் முதல்ல என்னுடைய சேனலை பார்க்கக்கூடியவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.